வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா கவனமும் ஃபோக்கஸ், ஒழுக்கமும் டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியமான குவாலிட்டிஸ். நம்மளை சுத்தி பார்த்தா ஜெயிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அவங்க தன்னோட லட்சியத்துல முழுசா கவனம் செலுத்துவாங்க, விடாம உழைப்பாங்க. ஆனா நம்மள பல பேரால ஜெயிக்க முடியறதில்ல. ஏன்னா நம்ம சீக்கிரமா பொறுமையை இழந்துடுறோம், நம்ம கவனம் ஈஸியா சிதறிடுது, இல்லைன்னா சீக்கிரமா தோத்துட்டோம்னு விட்டுடுறோம். நம்மள நிறைய பேர் ஒரு புது வேலையை ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஆர்வமா ஆரம்பிப்போம். ஆனா கொஞ்ச நாள்ல கஷ்டம் வரும்போது நம்ம கவனம் சிதற ஆரம்பிச்சிடும். உடனே சோர்ந்து போய் அந்த வேலையை விட்டுடுவோம். இதுதான் பெரிய பிரச்சனையே. நாம ரிசல்ட் மேல தான் அதிக கவனம் வைக்கிறோம். ஆனா அந்த வேலையை செய்யற ப்ராசஸை கண்டுக்கிறதே இல்லை. Thomas M. Sterner எழுதின The Practicing Mind புத்தகம் இதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நாம எந்த ஒரு திறமையிலையோ இல்ல லட்சியத்திலேயோ மாஸ்டர் ஆகணும்னா ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம அந்த வேலையை செய்யற ப்ராசஸ்ல முழுசா மூழ்கிடணும்னு சொல்றாரு. நாம ஒவ்வொரு நாளும் பொறுமையா அவசரப்படாம நம்ம லட்சியத்தை நோக்கி போகும்போது வெற்றி தானா நம்மளை தேடி வரும். உதாரணத்துக்கு நாம படம் வரையறதோ, ஒரு புது மொழி கத்துக்கிறதோ, இல்ல படிப்புல நல்ல மார்க் வாங்குறதோ எதுவா இருந்தாலும் உடனே வெற்றி கிடைக்கணும்னு நினைப்போம். ஆனா அப்படி நடக்காது. எதுல ஜெயிக்கணும்னாலும் தொடர்ச்சியான பயிற்சியும் ஒழுக்கமும் தேவை. இத புரிஞ்சிக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேறிட்டே இருப்பாங்க. ரிசல்ட்டை பத்தி மட்டும் யோசிக்கிறவங்க பாதியிலேயே தோத்துட்டு நின்னுடுவாங்க. இன்னைக்கு உலகத்துல கவனம் சிதறது தான் பெரிய சவாலே. மொபைல் ஃபோன், சோஷியல் மீடியா, பொழுதுபோக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கவனத்தை சிதறடிக்குது. அதனால எந்த ஒரு வேலையிலையும் நம்மளால அதிக நேரம் கவனம் செலுத்த முடியல. படிக்கும்போதோ ஒரு புது ஸ்கில் கத்துக்கும் போதோ நம்ம மனசு எங்கெங்கேயோ போகுது. அது மட்டும் இல்லாம பொறுமை இல்லாததும் சீக்கிரமா ரிசல்ட் வேணுங்கிற ஆசையும் நம்மள தோல்வியை நோக்கி தள்ளுது. ஒரு பெரிய இலக்கை வச்சுட்டு கொஞ்ச நாள்ல வெற்றி கிடைக்கலன்னா நாமளே சோர்ந்து போயிடுறோம். ஆனா உண்மை என்னன்னா ஒவ்வொரு பெரிய வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. அதுல ஒழுக்கமும் தொடர்ச்சியும் தான் ரொம்ப முக்கியம். The Practicing Mind புத்தகம் நாம நம்ம வேலையை ஒரு தியானம் மாதிரி பார்க்கணும்னு சொல்லுது. ஒவ்வொரு நாளும் நம்மளை நாமளே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேத்திக்கிட்டா நம்ம மனசு அமைதியா இருக்கும். எந்த டென்ஷனும் இல்லாம நம்ம இலக்கை அடையலாம். நம்ம கவனம் எப்பவும் ப்ராசஸ் மேல தான் இருக்கணும், ரிசல்ட் மேல இல்ல. இந்த எண்ணத்தை நாம ஏத்துக்கிட்டோம்னா நம்ம செயல்பாடு நல்லா இருக்கிறதோட மனசளவுலையும் நாம சந்தோஷமா சமநிலையில இருப்போம். வாழ்க்கையில நீங்க ஏதாவது பெருசா சாதிக்கணும்னு நினைச்சா கவனத்தையும் ஒழுக்கத்தையும் உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கோங்க. இது சுலபம் இல்ல, ஆனா முடியாததும் இல்ல. நீங்க சரியா வேலை செஞ்சு ஒவ்வொரு நாளும் உங்களை கொஞ்சம் பெட்டராக்க முயற்சி செஞ்சா ஏதாலையும் உங்க வெற்றியை தடுக்க முடியாது. இந்த புத்தகத்துல எப்படி நம்ம மனசை பழக்கப்படுத்தி ஒவ்வொரு நாளும் கவனத்தோட வேலை செய்யறது, நம்ம சிந்தனையை ஒழுக்கப்படுத்துறது, அப்புறம் ஜெயிக்கிற அந்த பயணத்தை எப்படி ரசிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாழ்க்கையில நீங்களும் பெருசா சாதிக்கணும்னா இந்த புத்தகத்தோட கருத்துக்களை ஏத்துக்கிட்டு ஒரு புது பயணத்தை ஆரம்பிங்க. அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை மட்டும் கொடுக்காது, மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சாப்டர் 1, The Practicing Mind புரிந்து கொள்வது. த பிராக்டிசிங் மைண்ட்னா என்ன, அது ஏன் முக்கியம்? பெரிய இசை கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் எப்படி இவ்வளவு ஈஸியா திறமையா அவங்க வேலையை செய்யறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? அவங்க வெற்றியோட ரகசியம் அவங்க திறமை மட்டும் இல்ல, பிராக்டிசிங் மைண்டு தான். அதாவது விடாமுயற்சியோட பயிற்சி செய்யறதும் பொறுமையா சிந்திக்கிறதும் தான். பிராக்டிசிங் மைண்டுனா நம்ம வேலையில முழுசா மூழ்கிறது, அவசரப்படாம ஒவ்வொரு சின்ன அடியையும் கவனிச்சு ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம அந்த ப்ராசஸை ரசிக்கிறது. இந்த எண்ணத்தை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்க மூளை அமைதியா இருக்கும், உங்க திறமை வளரும், நீங்க உங்க இலக்கை நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் அடையலாம். இப்போ நீங்க பியானோ கத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். முதல் நாள் விரலை சரியா வைக்க கஷ்டப்படுவீங்க. ரெண்டாவது நாள் தாளத்தோட வாசிக்க கஷ்டமா இருக்கும். மூணாவது நாள் நம்மளால இது முடியாதுன்னு தோணும். இந்த பொறுமை இல்லாததுனால தான் நிறைய பேர் பாதியிலேயே விட்டுடுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, எந்த ஒரு திறமையும் மெதுவா தினமும் பயிற்சி செஞ்சாதான் வரும். பிராக்டிசிங் மைண்டை ஏத்துக்கிறவங்க அந்த ப்ராசஸை ரசிப்பாங்க, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் முன்னேறுவாங்க. இதுதான் அவங்கள பெரிய ஆளாக்குது. இப்போ இருக்கிற உலகத்துல நிறைய பேர் ரிசல்ட் ஓரியன்ட் ஆக இருக்காங்க. ஒரு வேலையை செஞ்சா உடனே ரிசல்ட் வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த எண்ணம் நம்மள மனசளவுல சோர்வடைய வைக்குது, டென்ஷனை கொடுக்குது, நம்ம வெற்றிக்கு பெரிய தடையா இருக்கு. இதுக்கு பதிலா ப்ராசஸ் ஓரியன்ட் ஆக இருக்கிறவங்க ரிசல்ட் பத்தி மட்டும் யோசிக்காம ஒவ்வொரு நாளும் தங்களை கொஞ்சம் பெட்டராக்கிக்க கவனம் செலுத்துவாங்க. அவங்களுக்கு தெரியும், சரியா பயிற்சி செஞ்சா வெற்றி கண்டிப்பா வரும்னு. இந்த எண்ணத்தை ஏத்துக்கிறதுனால நீங்க குறைவான டென்ஷனை உணர்வீங்க, உங்க திறமையை வளர்த்துப்பீங்க, உங்க தன்னம்பிக்கை அதிகமாகும், எந்த வேலையையும் சந்தோஷமா செய்வீங்க. நீங்க ரிசல்ட் பத்தி மட்டும் யோசிச்சா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு மாதிரி வெறுமையா இருக்கும். இலக்கை அடையிற வரைக்கும் நம்ம தோத்துட்டோம்னு நினைப்பீங்க.
ஆனா இந்த மனநிலை நம்மள சோம்பேறி ஆக்கிடும். ஒரு குழந்தை உடனே ஓட முடியலன்னு நடக்க கத்துக்கிறத நிறுத்திட்டா அதால எப்பவாவது நடக்க முடியுமா? முடியாது. நாம ப்ராசஸ் மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சா ரெண்டு பெரிய நன்மை இருக்கு. டென்ஷனும் விரக்தியும் குறையும். நம்ம வளர்ச்சி வேகமா இருக்கும். பிராக்டிசிங் மைண்டை ஏத்துக்க சிறந்த வழி நம்ம மூளைய பொறுமையோடவும் ஒழுக்கத்தோடவும் பழக்கப்படுத்துறது தான். இதுக்காக நம்ம இலக்கை மறக்கணும்னு அர்த்தம் இல்ல. நம்ம சக்தியை சரியான வழியில பயன்படுத்தி அந்த பயணத்தை முழுசா ரசிக்கணும்னு அர்த்தம். சாப்டர் 2, நிகழ்காலத்தில் இருப்பது, the art of staying present. நீங்க ஒரு வேலை செய்யும்போது உங்க மனசு வேற எங்கேயோ அலைப்பாயிறத கவனிச்சிருக்கீங்களா? படிக்கிறதுக்காக புத்தகம் திறப்பீங்க, ஆனா கொஞ்ச நிமிஷத்துல போன் பார்க்க தோணும். ஒரு புது ஸ்கில் கத்துக்கும் போது சீக்கிரமே கவனம் வேற பக்கம் போயிடும். நம்மள பலரும் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறோம். வெற்றி அவங்களுக்கு தான் கிடைக்கும், யாரு நிகழ்காலத்துல முழுசா இருந்து செய்யற வேலையை முழு மனசோட செய்யறாங்களோ அவங்களுக்கு தான். The practising mind புத்தகம் நாம நம்ம ஒவ்வொரு வேலையிலையும் முழுசா இருந்தா நம்ம ஒழுக்கம், கவனம், தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகமாகும்னு சொல்லுது. மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா நீங்க இருக்கிற அந்த நொடியை முழுசா உணர்ந்து அதுல முழுசா இருக்கிறது. இதுக்கும் நம்ம ஒழுக்கத்துக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கு. கவனம் சிதறாம ஒரு வேலையை முழு மனசோட செய்யும்போது நாம சீக்கிரமா கத்துப்போம், நம்ம திறமை அதிகமாகும். மைண்ட்ஃபுல்னஸை ஏத்துக்க நம்ம மூளையை பழக்கப்படுத்தணும். அதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்கு. மெதுவாக செய்யுங்கள், ஆழமாக செய்யுங்கள். எந்த வேலையையும் மெதுவா கவனமா செய்யுங்க. இப்போ இங்கே மந்திரம். உங்க மனசு அலைபாயும் போது நான் இப்போ இங்கே இருக்கேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. ஒரு நேரத்தில் ஒரு வேலை, சிங்கிள் டாஸ்கிங். ஒரே நேரத்துல பல வேலை செய்ய முயற்சி செய்யாதீங்க. மூச்சில் கவனம். கவனம் சிதறும் போது உங்க மூச்சு மேல கவனம் வைங்க. மனதுக்கு கட்டளை. மனசு அலைபாயும் போது நிறுத்து, இந்த நொடியில கவனம் செலுத்துன்னு உங்களுக்கு நீங்களே கட்டளை கொடுங்க. Chapter 3, process versus product, முன்னேற்றத்தின் ரகசியம். நீங்க எந்த துறையில ஜெயிக்கணும்னாலும் நீங்க ரிசல்ட் மேல இல்ல, ப்ராசஸ் மேல தான் கவனம் வைக்கணும். நாம ரிசல்ட் மேல மட்டும் கவனம் வச்சா கவலை, டென்ஷன், சோர்வு தான் மிஞ்சும். ஆனா நாம ப்ராசஸை ரசிக்க ஆரம்பிச்சா நம்ம பயணம் சுலபமாவும் சந்தோஷமாவும் மாறும். ஒரு பெரிய இலக்கை அடைய சிறந்த வழி அதை சின்ன சின்ன படிகளா பிரிக்கிறது தான். ஒவ்வொரு சின்ன இலக்கை அடையும் போதும் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும்.
ரோஜர் ஃபெடரர் டென்னிஸ் விளையாட ஆரம்பிக்கும் போது அவர் உலக நம்பர் 1 வீரராவேன்னு நினைக்கல. அவர் ஒவ்வொரு நாள் பயிற்சி மேல தான் கவனம் வச்சாரு. தாமஸ் எடிசன் பல்பை கண்டுபிடிக்க 1000 தடவைக்கு மேல தோத்து போனாரு. அவர் ஒவ்வொரு தோல்வியையும் கத்துக்கிற ஒரு வாய்ப்பா பார்த்தாரு. அதனால ரிசல்ட் பத்தி கவலைப்படுறதை விட்டுட்டு ப்ராசஸ் மேல கவனம் வைங்க. எனக்கு ரிசல்ட் வேணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நான் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் பெட்டர் ஆகணும்னு நினைங்க. சாப்டர் 4, பொறுமை மற்றும் விடாமுயற்சியை வளர்ப்பது. எந்த துறையிலையும் மாஸ்டர் ஆகணும்னா உங்களுக்கு ரெண்டு முக்கியமான குணம் தேவை. பொறுமை, பேஷன்ஸ், மற்றும் விடாமுயற்சி, பர்சிவீரன்ஸ். இன்னைக்கு காலத்துல ஜனங்களுக்கு உடனே ரிசல்ட் வேணும். ஆனா வாழ்க்கையில உண்மையான வெற்றிக்கு நேரமும் பொறுமையும் விடாமுயற்சியும் தேவை. லியோனார்டோ டா வின்சிக்கு மோனாலிசா ஓவியத்தை முடிக்க 4 வருஷம் ஆச்சு. உசேன் போல்ட் வெறும் 9 செகண்ட் ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்க 10 வருஷம் தினமும் கடினமா உழைச்சாரு. மகத்துவம் உடனே கிடைக்காது, அது பொறுமையோடவும் பயிற்சியோடவும் வர்றது. ஒழுக்கத்தை ஒரு சுமையா பார்க்காம ஒரு பழக்கமா மாத்துங்க. பெரிய இலக்குகளை சின்ன சின்னதா பிரிங்க. ஒவ்வொரு நாளும் 1% முன்னேறினா போதும். ஒரு வருஷத்துல நீங்க 37 மடங்கு பெட்டராகலாம். சாப்டர் 5, அசைக்க முடியாத கவனத்திற்காக உங்கள் மனதை பயிற்றுவித்தல். இன்னைக்கு காலத்துல நம்ம கவனம் ஒவ்வொரு நொடியும் சிதறிட்டே இருக்கு. ஆனா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அசைக்க முடியாத கவனத்துக்கு, அன்வேவரிங் ஃபோக்கஸ், உங்க மனச பழக்கப்படுத்தணும். இன்டென்ஷனல் பிராக்டிஸ், அதாவது முழு கவனத்தோடவும் உறுதியோடவும் பயிற்சி செய்யுங்க. வெறும் பயிற்சி செய்யாம ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா செய்யுங்க. நீங்க கிட்டார் வாசிக்கும் போது ஒவ்வொரு நோட்டையும் சரியா வாசிக்க முயற்சி செய்யுங்க. ஒழுக்கமும் கவனமும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டது. ஸ்டீவ் ஜாப்ஸ் வாழ்க்கையில கவனமும் ஒழுக்கமும் தான் முக்கியமா இருந்துச்சு. அதனால தான் அவரால உலகத்தையே மாத்துற விஷயங்களை உருவாக்க முடிஞ்சது. மனசுல இருக்கிற குப்பைகளை, மென்டல் கிளட்டர் நீக்குங்க. அதுக்கு சில வழிகள்: டிஜிட்டல் டிடாக்ஸ், போன், சோஷியல் மீடியாவை கொஞ்ச நேரம் தள்ளி வைங்க. பிரைன் டம்பிங், உங்க எண்ணங்களை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. போமோடோரோ டெக்னிக், 25 நிமிஷம் வேலை, 5 நிமிஷம் பிரேக். தியானம், தினமும் 5-10 நிமிஷம் தியானம் செய்யுங்க. சிங்கிள் டாஸ்கிங், ஒரு நேரத்துல ஒரு வேலை மட்டும் செய்யுங்க. சாப்டர் 6, எதிர்ப்பையும் தள்ளி போடுவதையும் சமாளித்தல். நாம ஒரு புது இலக்கை நிர்ணயிக்கும் போது ஆரம்பத்தில் இருக்கிற ஆர்வம் போக போக குறைஞ்சு வேலையை தள்ளி போட ஆரம்பிச்சிடுவோம். ப்ரோக்ராஸ்டினேஷன். இதுக்கு காரணம் நம்ம மனசுல இருக்கிற தடைகள் தான். தோல்வி பயம், பெர்ஃபெக்டா செய்யணும்னு நினைக்கிற எண்ணம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் தான் நம்மளை தடுக்குது. இந்த தடைகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டா அதை உடைக்க முடியும். சாப்டர் 7. எந்த ஒரு திறமையையும் அல்லது சவாலையும் மாஸ்டர் செய்தல். வெற்றி ஒரு பெரிய அடியில வராது. அது சின்ன சின்ன படிகளோட தொடர்ச்சியான உழைப்புல தான் வருது. ப்ராசஸை அடிப்படையாக கொண்ட சிந்தனை ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேற்றத்தை பார்க்கவும் அதை சரி செய்யவும் உதவுது. வளர்ச்சி மனப்பான்மை, growth mindset ரொம்ப முக்கியம். தோல்விகளை கத்துக்கிற ஒரு வாய்ப்பா பாருங்க. ஒவ்வொரு தோல்விக்கு அப்புறமும் முன்னேற ஒரு வாய்ப்பு இருக்கு. சாப்டர் 8. நிலைத்தன்மை மற்றும் நம்பிக்கையின் மனநிலையை உருவாக்குதல். பெரிய வெற்றிகளுக்கு பின்னால தொடர்ச்சியான பழக்கங்கள் இருக்கு. நீங்க ஒரு புது பழக்கத்தை உருவாக்கணும்னா அதை மெதுவா உங்க தினசரி வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்தணும். சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். உங்க எண்ணங்கள், உணர்வுகள், செயல்களை புரிஞ்சுக்கிட்டு அதை ஆராய்ங்க. நீங்க எங்க தப்பு பண்றீங்க, எங்க சரி செய்யணும்னு அது உங்களுக்கு காட்டும். நம்பிக்கையும் ஊக்கமும் தனிப்பட்ட வளர்ச்சியோட விளைவுகள் தான். சின்ன சின்ன படிகள்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளும் புதுசா கத்துக்க முயற்சி செய்யுங்க. முடிவுரை. இந்த புத்தகம் நமக்கு என்ன கத்துக் கொடுக்குதுன்னா, பயிற்சி செய்யறதோட உண்மையான நோக்கம் ஒரு ரிசல்ட் அடையிறது மட்டுமில்ல, நம்ம மனப்பான்மையை சரி செஞ்சு ஒவ்வொரு நொடியிலையும் முழுசா இருக்கிறது தான். நாம பொறுமை, ஒழுக்கம், தொடர்ச்சியான பயிற்சியை நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்திக்கிட்டா நம்ம திறமை வளர்றதோட மன அமைதியும் சமநிலையும் கிடைக்கும்.